Hi friends, welcome to Bala Cars. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன லோடு வண்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒரு கார் வீடியோ இருக்கட்டும், ஒரு லோடு வெஹிக்கிளோட வீடியோ இருக்கட்டும், உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டே பை டே போடக்கூடிய வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஜீட்டோ. அதாவது ஒரு இது வந்து ஒரு சின்ன லோடு வண்டி, ஆறடி தொட்டி. வண்டியோட மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி வந்து ஒரு சின்ன சின்ன தொழிலுக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு தண்ணி can business, மற்றபடி ஒரு ஒரு ரோட்டு கடை போடுறதுக்கு, அந்த மாதிரி தொழில்களுக்கு, அதே மாதிரி பற்ற ஒரு சின்ன சின்ன தொழில்களுக்கு இந்த வண்டியை நீங்கள் யூஸ் பண்ணலாம். வண்டி வந்து மைலேஜ் வந்து ஒரு லோடோடனா இருபத்தெட்டு கிலோமீட்டர் கிடைக்குங்க. லோடு இல்லாமனா தேர்ட்டி ப்ளஸ் அதுக்கு அபோவே கிடைக்கும். லோடோடனா ஒரு இருபத்தெட்டு கிடைக்கும். லோடு இல்லாமனா முப்பது ப்ளஸ் மேலேயே கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட சைடு லுக்கெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. சைடில் ஆங்கிள் எல்லாம் அடித்து வண்டி நீட்டாக வச்சுருக்காங்க. பத்தொம்போது மாடல், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபிப்ரவரி வரை இருக்குது. வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரைக்கும் இருக்குது. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபிப்ரவரி வரை இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரை இருக்குது. பேக் சைட்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். வண்டி வந்து நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. முப்பது கிலோமீட்டர் கிட்ட கிடைக்கும். லோடு இல்லாமல் முப்பது ப்ளஸ் அதுக்கு மேலே கிடைக்கும். தொட்டியெல்லாம் பாருங்கள், நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபெப்ரவரி வரை இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரைக்கும் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட சைடு லுக்கெல்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். வண்டியோட ரைட் சைடு லுக்கெல்லாம் பாருங்கள், வண்டி வந்து நீட்டாக இருக்குது. பெயிண்டிங்லாம் பண்ணி வண்டி நீட்டாக இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா எல்லா டயருமே ஒரு எழுபது ச சதவீதத்துக்கு மேலே தான் இருக்கும். அஞ்சு டயருமே ஒரு எழுபது சதவீதத்துக்கு மேலே தான் இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், வண்டி மொத்தம் அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி வந்து ஓடி இருக்குது. இன்டீரியர் டேஷ்போர்டும் நீட்டாக இருக்குது. வண்டியோட சீட் கவரும் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். வண்டி எடுத்தோம், வண்டி செலவழிச்சவங்க மாதிரிலாம் இல்லை. வண்டி எடுத்தால் நீட்டாக நீங்கள் ஒரு தொழிலுக்கு யூஸ் பண்ணி நீட்டாக கொண்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியில் தான் பார்க்கணும். இந்த வண்டி வந்து ஒரு டேரக்ட் பார்ட்டிக்கிட்ட இருக்குங்க. டீலர் யாருமே கிடையாது. வண்டி வந்து ஒரு டேரக்ட் பார்ட்டிக்கிட்ட இருக்குது. சீட் கவர்லாம் பாருங்கள், நீட்டான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி வரை இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரைக்கும் இருக்குது. வண்டி வந்து மைலேஜ் வந்து நல்லா கிடைக்கும். லோடோட இருபத்தி எட்டு கிலோமீட்டர் கிடைக்கும். லோடு இல்லாமல்னா முப்பது கிடைக்கும், அதுக்கு மேலேயும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி. அவங்களோட நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நேரில் போய் செக் பண்ணி வண்டி பை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டு ஓனருங்க, ஒரு தொழிலுக்கு ஏற்ற வண்டி. பிடிச்சிருந்தா நேரில் போய் பை பண்ணிக்கோங்க. நன்றி.